ஆறாம் பரிசு வழங்கிய திரு ஜி கபிலன் டிஎம்இ அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
அவன் தான் எங்க ஃபோன் பண்றான்னம்னா அவன் அவன் அக்கறைப்படவே மாட்டேங்கிறான். நான் என்ன பண்றது? நான் தான் நம்ம ஃபோன் பண்ணி விடுறது. எப்போ வர்றதுன்னா இன்னும் ஒரு ஆ நைட் ஆயிருங்க. மணி என்ன நைட்டு கொஞ்சம் நான் பன்னெண்டு பத்து
மாப்பிள்ளை முத்து அவர்களை வருக வருக என்று விழா கமிட்டி சார்பாக வரவேற்கிறது. Muthu son of Selvam S S விழா மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு வரவேற்கப்படுகிறது.
இல்ல தான் வருவான். அவன்கிட்ட பேசு.
வாங்க மச்சான், வாங்க மச்சான். அடமலைன்னு பார்க்காம பள்ளிக்கூடத்துக்கு போகாம ஹெல்மெட்டை ஒண்ணு போட்டுக்கிட்டு இந்த துண்டை ஒண்ணு போட்டுக்கிட்டு இவ்வளவு பெரிய கப்பை ஒண்ணு அவரோட உருவத்துல பெருசா வச்சு
ஏய் ஓரமா வந்துருத்தாங்க கேமரா தலை தெரியும்.
அப்புறம் பேசிக்கலாம் விடு.
Viswa Viswa Viswa
mic off பண்றான்
ஏய் தம்பிலா, இதே பின்னாடி வாங்கடா, எல்லாம் கேமராவுக்கு மறைக்குது. மூணு பேரும் வாங்க, பின்னாடி வா.
கேப்டன் வேலு சிதற வர்றாரு.
கேப்டன் வேலு வேலு வேலு.
கேட்டு பார்க்கறது தான். கேட்டால் மனசு மாதிரி கொடுத்துட்டீங்கன்னா எங்களுக்கு லாபம் தானே.
சார்ஜ் இல்லடா டேய், ஏன்டா
செல்ல தொட்டினா உதவிழுகும்.
முப்பத்தெட்டு தான் இருக்குன்னா மேட்ச் முடிக்கிற வரைக்கும் இறங்க முடியல.
Third raid.
இதில் போட வேண்டியதுதானே?
அதில் போட்டுறாலும் ஸ்லோவாக தான் போடுவேன்.
இப்போ உன்னோட இது செட்டுக்கு
ஏய் விட்றா டேய், விட்றா.
அது
ஸ்பீடு சப்போர்ட் இல்லாமல் இருக்கும்.
ஏய் பியர் கமன்றா.
என் விட்டு இருபத்தஞ்சி வாட்ஸில் போட்டால் மட்டும் தானே ஸ்பீடாக ஏறும். இருபத்தஞ்சில் முப்பத்தஞ்சு.
ஏய் கோகுல எங்கடா இருக்க? ஸ்ப்ரே எங்கடா இருக்க?
மேலே ஏறி ஒருத்தன் உட்காந்துருக்கேன் பாருங்க.
ஆ அப்படி அந்த
ஃபைனல் எல்லாம் தள்ளி நீங்கிறாங்களாவே.
சப்ஜெக்ட் மாத்திரா மாத்திரா டேய். கேப்டன் வேலு.
Viswa, captain Viswa.
Chinese தப்பே வந்து நம்ம டீமோட ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. ஃபைனலில் ஜெயிக்கிறது நம்மளையும்
ஏய் அரிசித்த உங்க அப்பா கூப்பிடுறாங்க. ஸ்கோர் ஒதியத்தூர் நான்கு புள்ளிகள், Koneripatti ஜீரோ. அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணி கெங்கவள்ளி. இப்ப ஆடுகிறது கொஞ்சம் தயாராப்பா, மழவாக்கம் வந்துருப்பா. உளிபுரம் கெங்கவள்ளி கொஞ்சம் லேட் பண்ணாதீங்க.
வெளிப்புறம் யாருன்னு தெரியுதா? Rock boys.
Koneripatti மூன்று புள்ளிகள், ஒதியத்தூர் நான்கு புள்ளிகள்.
ஏய் உள்ளூர் டீம் கத்துங்கடா ஆடியன்ஸு. ஊமை படம் பார்க்குற மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்க.
ஏன் மச்சான் அப்படியே தூக்கி வெளியே போட பிடிச்சா கையில வைடா, தூக்கி போடாதீங்க.
ஸ்கோர் அப்படி சொல்லுங்க.
பாயிண்ட் தானே.
ஆறு நாலு.
கோனேரி நான்கு புள்ளிகள், ஒதியத்தூர் ஆறு புள்ளிகள்.
பாத்து சொல்லுங்க.
கலர் பாரு.
அது ஃபேண்ட் போட்டு வந்தேன் ஈரான் பார்த்தீங்களா? ஃபேண்ட் போட்டு வந்துருக்கேன்.
ஆமா, ஈரான் இவங்க பங்களாதேஷும் அப்படிதான் போடுவாங்க.
அது மண்டையே காட்டக்கூடாதுன்னு இருக்காங்க.
மேல தலைக்கு தொப்பை போட்டு முகம் மட்டும் தெரியும். அந்த சீப்பா போன தடவை வந்தது என்ன என்னமா இருந்தது பத்தியா? அது
தினேஷ் தினேஷ் தினேஷ்.
கையை பிடிச்சிச்சு.
சைனீஸ்
ஏய் விடு கரண்ட் தம்பி, ஒயர் தம்பி. இரு இரு, நடுவில் சொல்லுவாங்க, அமைதியாரு அமைதியாரு தம்பி.
நடுவர் தீர்ப்பே உறுதியானது, அதுவே இறுதியானது.
அம்பேர் சொல்லுவாரு, இருங்க அமைதியா இருங்க.
ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க.
எங்கண்ணா கோட்டு மேல வந்துருச்சு. நான் தொட்டுருவான்னு நினைச்சேன், டைம் முடிஞ்சிருச்சு. யாரும் தெரியல நடுவர்.
ஆ தெரியும் தமிழ்.
பிளேயர் பூரா சூப்பரா இருக்கு, நடுவர் பூரா சூப்பரா இருக்குது. அப்படியே கலகலன்னு இருக்குதே பாக்குறதுக்கே. இப்படி இருக்குதா இருக்காங்களா?
எப்பயுமே நடுவர் தீர்ப்பு தான் இறுதியானது. விளையாட்டு வீரர்கள் நன்கு உணர்ந்திருப்பாங்க.
அது அது கரெக்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
பிரைட்னஸ் கொஞ்சம் வைக்கணும்.
இது ஈரான் இப்போ பார்த்தா ஏதோ சின்ன பிள்ளைங்க மாதிரி விளையாண்டுக்குதுப்பா. பாயிண்ட் எடுத்தா குதிக்கிறதுன்னு அதை பண்ணுறதுன்னு கிளைம் பண்ணுறதுன்னு பார்த்தா சின்ன குழந்தைங்க விளையாடுற மாதிரி இருக்குது எனக்கு. அதில் ஒன்று கிழவி மாதிரி இருக்குது, அதான் மெயின் ரைட்.
பாயிண்ட் என்ன தம்பி, பாயிண்ட் சொல்றான்.
கிழவி மாதிரி ஒன்று இருக்குது.
Koneripatti ஆறு, Othiyathur ஏழு. ஒரு புள்ளி வித்தியாசத்தில் லோகோ என்று விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள். Koneripatti ஆறு, Othiyathur ஏழு.
பேண்ட் போட்டிருக்காங்க வர ஒரு சில பேர்.
ஸ்ப்ரே யாரா டே யாரா ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ்
மருது
கோகுல் ஆலயமணி
இவங்களே ஸ்லீவ்ஸ் போட்டிருக்காங்க.
ஓ, பதினஞ்சு தான், இருபது இருபது நிமிஷம் கொடுக்குற இல்லையா? பாஞ்சு ரெண்டு பாஞ்சு தான் போடுறாங்க.
ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க.
தம்பி, எல்லாத்துக்கும் வாக்குவாதம் பண்ணா எப்படிப்பா?
அம்பையர் பார்த்து தான் சொன்னாங்க, ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க பண்ணாதீங்க.
ரெண்டு பாயிண்ட் ஓகே. தம்பி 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 நடுவுட்ட கொஞ்சம் மரியாதை பேசுங்கப்பா.
நடுவர் தீர்ப்பு நடுவர் தீர்ப்பே உறுதியானது, அதுவே இறுதியானது. ஆர்கியூ பண்ணாதீங்க.
தம்பி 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 விசிலுக்கு ஒபே பண்ண, விசிலுக்கு ஒபே பண்ண
டைம் அவுட் கேட்டாங்களா இவங்க? டைம் அவுட் கேட்டாங்க.
பிரகாசனா ஸ்கோர் சொல்லுங்க.
தம்பி. ஸ்கோர் ஸ்கோர் ஏய் தமிழ் ஸ்கோர்ரா. Othiyathur ஒன்பது, Koneripatti ஆறு.
பகவதி சொன்னா நமக்கு வீடியோ யூஸ் ஆகுது ஜபையோட.
ஈரானோட ஜெயிச்சிச்சாடா?
ஆ கடைசியில் ஒன் சைடு ஆயிடுச்சு. அது என்ன பண்ற
ஸ்ப்ரேவா
பிள்ளைங்க வேற மாதிரி இருக்குது. நான் கமெண்டே போட்டு விட்டேன்.
சைடு சண்டை எடுத்துப்பா.
எல்லா குரூப்லையும் போடல, ஒரு குரூப்ல மட்டும் போட்டேன். நல்லா சிரிக்கிற மாதிரி.
Koneripatti ஆறு, Othiyathur ஒன்பது புள்ளிகள். Koneripatti ஆறு புள்ளிகள்.
அண்ணா டேபிள் ஆட்டாதீங்கண்ணா. அண்ணா டேபிள் ஆட்டாம
பரபரப்பான போட்டி, பயங்கரமான போட்டி, சிறப்பான போட்டி, சீர் மிகுந்த போட்டி.
கட்சி மணி மாதிரியே பேசுறாரு.
சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா.
ஆக்சுவலாக லைவுக்கு வந்து மெர்க்குரி லைட்டு தான் கரெக்டாக.
ஆ விட்டு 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 அருமைப்பா அருமைப்பா அருமைப்பா. சூப்பர் கேட்ச்பா.
பொறுமை பொறுமை.
டேய் வெளியில இருந்தா தூக்கி விடுங்களாடா, தள்ளி விட்டோன்னே தூக்கி விடணுமாடா?
Koneripatti ஏழு, ஒதியத்தூர் பத்து.
முடிஞ்சா
பத்துக்கு பத்து. ஒதியத்தூர் பத்துப்பா, அவன் ஏழு. ஸ்ப்ரே வாங்க போயிருக்கானே தம்பி.
கமிட்டி ஸ்ப்ரே கிடையாது.
நான் என்ன சொல்றேன், ஸ்ப்ரே வாங்குறதுக்கு ஒரு ஸ்ப்ரேயர்ல மருந்து ஊத்தி வச்சிருங்கடா, வாழ நீ கரைச்சி ஊத்துங்கடா. அதுல டாக்டர் கோகுல் அலைமணி ஏழு பத்துனா டாக்டர் கோகுல் ஆளை காணோம். கடைசி ஐந்து நிமிடங்கள். அஞ்சுக்கு அஞ்சு, பஞ்சுக்கு பஞ்சு. கடைசி ஐந்து நிமிடங்கள். அடுத்தது உளிபுரம் மற்றும் கெங்கவள்ளி அணியினர் ஆட்களத்தை நோக்கி சீக்கிரமாக வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
லாஸ்ட் குவார்டர்
ஓட்டு ஓட்டு ஓட்டுப்பா கிளண்டனா தம்பி. உளிபுரம் கெங்கவள்ளி, உளிபுரம் கெங்கவள்ளி உடனடியாக ஆடுகளத்தை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். விட்டு விட்டுப்பா விட்டுப்பா.
ஸ்கோர் சொல்லுங்க பிரகாசனா.
எட்டு பதினொன்னு, ஒதியத்தூர் பதினொன்னு, Koneripatti எட்டு. கடைசி நான்கு நிமிடங்கள். டைம் அவுட் நம்பர். தம்பி உளிபுரம் கெங்கவள்ளி வந்துட்டீங்களா? பதினொன்னு எட்டா? Koneripatti எட்டு, ஒதியத்தூர் பதினொன்னு.
என்ன ஒரு வேர்ல்டு கப் மேட்ச்சு நடுவர்கள் நம்ம அளவுக்கு கூட அறிவு இல்லை. நடுவர்கள் எல்லாம் அரைங்களை
எட்டாம் பரிசு வழங்கிய திரு ராவணன் என்கின்ற செல்வராஜ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
ஓஎல்பிகேஷன் என்ன
இல்ல இல்ல இல்ல.
நல்லா இருக்கீங்களா?
அண்ணா கொஞ்சம் பின்னாடி வந்துருங்கண்ணா.
தம்பி ஸ்கோரு Koneripatti ஒன்பது, Othiyathur பதினொன்னு.
ஒன்பது தான் பையா.
ஸ்ப்ரே வந்துருச்சு பாரு.
அருமை அருமை அருமை.
நாலு பேர் தான் இருப்பாங்க. எட்டு பாயிண்ட் இருந்து ஒன்பது போட்டிருக்கிறோம். கரெக்டு தான்.
ஏ டேய், ஏன் இலை கட்டு மாதிரி போகிறீங்க?
பொறுமை,
அது தலை கட்டு தம்பி, இலை கட்டு இல்ல. தலை கட்டு போற மாதிரி ஆயிடும் பாத்துக்க.
எட்டு ஒன்பது போட்டிருக்கிறோம்.
ரெண்டு டைம் மட்டும் முடிஞ்சுதா?
பாயிண்ட் போட்டிருக்கிறோம்.
இல்ல ஃபாரின் கால கடவுளுக்கு வந்துட்டு தட்டது. Koneripatti ஒன்பது புள்ளிகளும் Othiyathur பதிமூணு புள்ளிகளும் பெற்று பரபரப்பான இறுதி கட்டத்தை நோக்கி பதிமூணு ஒன்பது நான்கு புள்ளிகள் மேல் நோக்கி Othiyathur அணியினர். ரெண்டு நிமிஷம் நினைக்கிறேன்.
அமைதி அமைதி அமைதி.
லாஸ்ட் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடங்கள்.
ஸ்கோர் ஸ்கோர் சொல்லுங்க,
கடைசி இரண்டு இரண்டு நிமிடமா? சூப்பரா சூப்பரா. எல்லாம் மொத்த டீம் காலியா?
ஸ்கோர் சொல்லுங்க பிரகாசனா.
ஸ்கோர் ஸ்கோரா பதினாலு ஒன்பது, Othiyathur பதினாலு. புடிச்சா புடிச்சா. Okay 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 okay. சிறப்பு சிறப்பு சிறப்பு.
அருமை.
ஆ ஓகே, ஆல் ஒரு த்ரீ பாயிண்ட் தான். பாயிண்ட் சொல்லு தம்பி. Othiyathur பதினெட்டா? பாதிக்கு பாதி, மீதிக்கு மீதி.
ஸ்கோர் சொல்லுங்க பிரகாசனா.
ஸ்கோருங்களா?
ஆமா ஆமா.
Last one minute. ஏ ஓகே ஓகே ஓகே. நம்ம பையன் தான் தம்பி, நயன்தாரா மாதிரி பிடிக்காதீங்க. ஸ்கோர் தம்பி. ஆ Othiyathur பதினெட்டு பதினொன்னு.
இவர் தான் வேணும். இந்த மாதிரி இருந்தால்
தம்பி போயிட்டு இருக்குது ஃபைனல்.
ஓதித்தூர் ஓதித்தூர் பதினெட்டு.
அடுத்தது ஓகேவா? வேற பேசுறியா? பன்னெண்டு Koneripatti, பதினெட்டு Othiyathur. நல்லா இருக்குல்ல?
பதினெட்டு Othiyathur, Koneripatti பன்னெண்டு. சிந்தனை பாக்குறியா? கிரவுண்டை மறைச்சு நிற்கிறான் பாரு. முடிஞ்சா ஒதியத்தூர் வெட்டியா? ஆமா ஆமா, சரி தம்பி பார்க்கலாம். ஓகேடா.